வணக்கம் நண்பர்களே, நம்ம பக்கத்தில் ஊர் ஒரு நண்பர் வீட்டுக்கு அவங்க வயலுக்கு இதுமாரி நம்ம ஜிஎஸ்எம் மொபைல் ஸ்டார்டர் வைக்க சொன்னாங்க. இது ரெண்டு ஹெச்பி பம்பு சிங்கிள் ஃபேஸு. இப்போ நம்ம வந்து பவர் சுவிட்சு ஆன் பண்ணியிருக்கோம். அதேமாரி தான் இங்கே நம்ம வந்து இதுமாரி இதுமாரி நம்ம கவரில் வந்து மஸ்கிட்டோ வலை வச்சு க ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா நமக்கு வந்து உள்ள பல்லி எதுவும் போகாது. அதேமாரி நம்ம போர்டுக்கு காற்றோட்டமாகவும் இருக்கும், எந்த பிரச்சனை இருக்காது. அதுமாரி அண்ணன் வந்து இப்போ நம்ம பாருங்கள், நம்ம பவர் ஆன் பண்ணோடனே இங்கே மெசேஜ் வந்துச்சு, பவர் ஆன் மெசேஜ் வந்துருச்சு. இங்கே வந்து நம்ம அதுமாரி தான் transformer twelve volt transformer maximum transformer வச்சுருக்கோம். ஒரு ரெக்டிஃபயர் சர்க்கியூட்டு. இதுதான் நம்ம மெயின் கண்ட்ரோல் போர்டு. இதை வந்து ஒரு அடிஷ்னலாக அண்ணன் வந்து உள்ள லைட்டு இருட்டாக இருக்குது, பாம்புக்கு ஒரு பயமாக இருக்குது சொல்லிட்டு அதுக்காக நம்ம ஒரு ஒரு அடிஷ்னலாக ஒரு ரிலே வச்சோம். இப்போ வந்து சிங்கிள் பேஸுங்கிறதுனால இதை வந்து நம்ம ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறாங்க. அதனால் ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கான்டாக்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி வைக்கிறதுனால, ஏன்னா ச அதிகமான ஹை கரண்ட்டுக்கு ஸ்டார்டிங்கில் எடுக்கும், அதனால் சீக்கிரம் ரிலே வீணப்படுறதுனால ஒரு க நல்ல பவரான ஒரு கான்டாக்டர் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ஒன்றுன்னு கமாண்ட் அனுப்புகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றுன்னு நமக்கு மெசேஜ் அனுப்புகிறோம். மெசேஜ் அனுப்பிட்டோம். அதுமாதிரி அண்ணன் ரெண்டு நம்பர் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மோட்ரு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ஒரு ஃபோனுக்கு ரெண்டு ஃபோனு கொடுத்துருக்கோம். ரெண்டு ஃபோனுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். ரெண்டு ஃபோனுக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மோட்ரு ஆன் ஆச்சு, ஸ்டார்ட்ரு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு, இருக்கு தண்ணி ஓட்டிகிட்ருக்கு. நம்ம பாருங்கள், இப்போ மோட்ரு ஆனுன்னு மெசேஜ் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும் நமக்கு. இப்போ என்ன அனுப்புனாக்கா லைட்டு வந்து ஆஃப் ஆகிடும். பாருங்கள், லைட் ஆஃப் ஆச்சு, ரிலே ஆஃப் ஆகிடுச்சு. அதே சமயத்தில் நமக்கு மெசேஜ் வந்துடும். பாருங்கள், லைட் ஆஃப்னு நமக்கு மெசேஜ் வந்துருச்சு. இதுமாதிரி நம்ம லைட்டை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் ஒரு டூ வே சுவிட்ச் வச்சுருக்கேன். இது எப்பயுமே வந்து ஆஃபில் இருந்துச்சுனாக்கா நம்ம ரிலே மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி. இன்கேஸ் ஃபியூச்சரில் வந்து ரிலே ஒரு ஃபால்ட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுனாக்கா நம்ம வந்து மேனுவலாக டூ வே சுவிட்ச் மூலிமா கீழே ஆப்ரேட் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம மேனுவலாகவும் நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இது வந்து ஏன்னா வெளியில் வந்து அப்பப்போ உள்ளுக்குள்ளே சுவிட்சு போட முடியாதனால நம்ம அடிஷ்னலாக ஒரு ரிலே வச்சு நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அண்ணன் வந்து ரெண்டு ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. ரெண்டு ஃபோன் நம்பருக்குமே மெசேஜ் வந்துடும். நமக்கு தே என்ன தேவையோ அதை செஞ்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பார்க்குறேன். இப்போ வந்து நம்ம ஜீரோன்னு கமெண்ட் அனுப்பி மோட்ரு வந்து நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஜீரோன்னு கமெண்ட் அனுப்பியிருக்கோம்.
பாருங்கள், இது ஆஃப் ஆகிட்டு ஆஃப் ஆஃப் லைட் எரியுது. ஸ்டார்டர் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இதுமாரி நமக்கு வந்து வேலை செஞ்சிட்ருக்கு. இப்போ இன்கேஸ் எனக்கு ஒன் ஹவர் ஓடுனா ஓடி அது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகணும், டூ ஹவர் ஓடி ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகணும்னா டைமரும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டைமர் எப்படின்னாக்கா நம்ம ஒன் ஹவர்னாக்கா ஒன் ஹெச்ஆர் நம்ம எப்படி வேணுமோ நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒன் ஹெச்ஆர்னு நான் சென்ட் பண்ணேன்னாக்கா ஒன் ஹவர் மோட்ரு வந்து ஓடி அந்த டைம் டியூரேஷன் ஒன் ஹவர் முடிஞ்சது தான் ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். இல்லை எனக்கு வந்து இதுமாரி ரெண்டு ஹவர் ஓடணும் அப்படின்னாலுமே ரெண்டு ஹவர் டூ ஹெச்ஆர்னு அனுப்புனாக்கா டூ ஹவர்ஸ் ஓடி அந்த டைம் டியூரேஷன் முடிஞ்ச உடனே அது ஆட்டோமேட்டிக்காக. இப்போ பாருங்கள், மோட்ரு ஆன் ஃபார் ஒன் ஹவர்னு போட்டிருக்கு. எப்போ நமக்கு வந்து மோட்ரு இதாகுதோ ஒன் ஹவர் கழிச்சு அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆனதும் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Motor one hour time duration முடிஞ்சு அப்படின்னு சொல்லி மோட்ரு ஆஃப் ஆச்சுன்னு நமக்கு மெசேஜ் வந்துடும் நண்பர்களே. டைமரும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன் ஒன் ஹவர்னு வச்சுக்கலாம், ரெண்டு ஹவர் வச்சுக்கலாம், நம்ம என்ன டைம் வேணுமோ நம்ம வச்சுக்கலாம். அதுமாரி மேனுவலாகவும் நம்ம வந்து மோட்ரு வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோன் நம்பருக்கு ரெண்டு ஃபோன் நம்பராக கூட நம்ம வந்து இதனால் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அண்ணனுக்கு தண்ணி ஒன்றும் அதிகமாக தேவைப்படலை, அதனால் மோட்ரு நம்ம வந்து இப்போ ஸ்டாப் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம மோட்ரு வந்து கமாண்ட் அனுப்பியிருக்கோம். இப்போ பாருங்கள், மோட்ரு ஆஃப் ஆகிடுச்சு. ஆன் ஆன் போஷ ரிலே ஆனவுடனே மோட்ரும் நமக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த லைட்டு வந்து நான் மேனுவல் ஆன் பண்ணிருக்கேன். இப்போ அது வந்து நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ ஆட்டோவுக்கு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து மூணுன்னு நம்ம கமாண்ட் அனுப்பும்போது பாருங்கள், இப்போ மூணுன்னு நான் கமாண்ட் அனுப்பியிருக்கேன். லைட்டு வந்து ஆன் ஆகும். பாருங்கள், லைட் ஆன் ஆயிடுச்சு, ரிலேவும் ஆன் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, லைட் ஆனுன்னு நமக்கு மெசேஜ் வந்துருச்சு. நம்ம ரெண்டு நம்பருக்குமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம என்ன செய்கிறோமோ அது ரெண்டு நம்பருக்குமே. இந்த பாருங்கள், இந்த பக்கத்தில் ஒரு ஒரு ஃபோன் வந்து சத்தம் போட்டுருக்கேன், ரெண்டு நம்பருக்குமே நமக்கு மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ நாலுன்னு அனுப்பி நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ நாலுன்னு கமாண்ட் அனுப்பியிருக்கோம். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த லைட்டுக்கான ரிலே. பாருங்கள், கட் ஆஃப் ஆகிடுச்சு. பாருங்கள், இப்போ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இப்போ இந்த நம்பருக்கு வந்துருச்சு, இன்னொரு நம்பருக்கும் வந்துடும். இப்போ பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் சத்தம் வருது, அந்த நம்பருக்கு வந்துடும். ரெண்டு நம்பருக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே நண்பர்களே, யாரோ தேவைப்படுற நண்பர்கள் நான் சொன்னீங்கன்னாக்கா கான்டாக்ட் பண்ணாக்கா நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து single phase motor two H P. நம்ம த்ரீ ஃபேஸ் மோட்டருக்கும் வைக்கலாம், சிங்கிள் ஃபேஸ் மோட்டருக்கும் வைக்கலாம். இது சிங்கிள் ஃபேஸுங்கிறதுனால நம்ம ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி பயன்படுத்துறதுனால நமக்கு அடிஷ்னலாக ஒரு கான்டாக்டர் போட்டிருக்கோம். நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஆம்பியர் கான்டாக்டர் போட்டு கொஞ்சம் நல்லபடியாக செய்யணும், நாலு பின்ன ஃப்யூச்சரில் எதுவும் ஃபால்ட்டும் வரக்கூடாதனால கான்டாக்டர் யூஸ் பண்ணிருக்கோம். எப்போ நம்ம ஸ்டார்ட் பட்டன் நம்ம ஆன் பண்ணுறோமோ அதே சமயத்தில் வந்து ஸ்டார்ட் பட்டன் ஆன் ஆகும், அந்த ஸ்டார்டிங் கெப்பாசிட்டியும் ஆன் ஆகும். இது ரெண்டுமே இது வழியாக நம்ம ஆன் பண்ணிக்கலாம். அதனால் வந்து இது கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கனால எந்த பயமும் இல்லாமல் இருக்கும். ஃப்யூச்சரில் இப்போ கிட்டத்தட்ட நெருக்கி ஒன் இயராக ஓடிட்டுருக்கு, எந்த ப்ராப்ளமும் இல்லை நண்பர்களே. இது அடிஷ்னலாக ஒரு ரிலே வச்சுருக்கேன், தேவைப்பட்டால் வச்சுருக்கலாம், இல்லைனாவே விட்டுடலாம். ஆனால் மேக்ஸிமம் ஒரு டிரான்ஸ்ஃபார்மரு, ஒரு ரெக்டிஃபை சர்க்கியூட்டு, இதுதான் மெயின் பிசிபி.
இதில் வந்து ஒரு நம்ம G S M SIM eight hundred use பண்ணுறோம். ஆர்டினோ நானோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வேணும் எது எது தகுந்த மாதிரி நம்ம கோடிங் பண்ணிக்கலாம். ரெண்டு நம்பர் வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை ஒரு நம்பர் வேணுனாலும் வச்சுக்கலாம், டைமிங் வேணாலும் வச்சுக்கலாம், டைமர் வேணாம்னாலும் நார்மலாக ஆன் ஆஃப் பண்ணுற மாரியும் வச்சுக்கலாம், லைட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நண்பர்களே. Thank you நண்பர்களே.